உறுமய வேலை திட்டத்தின் கீழ் மன்னாரில் 5000 பேருக்கான காணி உறுதிகள் வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி ranil wickramasinghe கலந்து கொண்டார். இந்த திட்டத்தின் கீழ் Mannar மாவட்டத்தில் 5000 காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றுள் 442 உறுதிகள் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி அங்கு உரையாற்றுகையில்,
ගිය සැරේ මම උතුරට පැමිණි අවස්ථාවේදී විශේෂ
கடந்த முறை வடக்குக்கு வந்தபோது மன்னாருக்கு வருமாறு பாராளுமன்ற உறுப்பினர்களால் அழைப்பு விடுக்கப்பட்டது. மாத இறுதிக்குள் வருவதாக சொன்னேன். இன்று வந்துவிட்டேன். selvam adaikkalanathan அபிவிருத்தி தொடர்பில் கூறிய பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வோம். இங்கு வவுனியா Mannar மக்கள் வந்துள்ளனர். இங்கிருந்து செல்லும் போது காணி உரிமையுடன் செல்வீர்கள். வரும்போது உரிமை இருக்கவில்லை, செல்லும் போது உரிமை இருக்கும். இந்த காணிகளை இனி உங்கள் விருப்பப்படி பயன்படுத்தலாம். வடக்கில் 90,000 உறுதிகள் வழங்க வேண்டியுள்ளது. அவற்றுள் 40,000 உறுதிகள் எந்த பிரச்சினைகளும் இல்லாதவையாகும். கிராமங்களுக்கே சென்று அதற்குரிய பணிகளை செய்யுமாறு ஆளுநருக்கு அறிவுறுத்தியுள்ளேன். 1935ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை பருத்தித்துறையிலிருந்து தெய்வேந்திர முனை வரையில் காணி அனுமதி பத்திரங்கள் மட்டுமே வழங்கப்பட்டன. அவற்றை எந்த நேரத்திலும் ரத்து செய்ய முடியும் என்பதால் காணி உறுதி குறித்து மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கவில்லை. காணியை சுத்தம் செய்து அதற்குள் விளைச்சல் செய்து அபிவிருத்தி செய்ய பின்பும் அதற்கான உரிமை மக்களுக்கு கிடைக்கவில்லை. சிலர் 85 வருடங்களாக இந்த நிலையில் இருந்தனர். 20 லட்சம் பேர் இப்படியாக உரிமை இல்லாமல் இருக்கிறார்கள். அதனை மாற்றியமைக்க வேண்டுமென நான் தீர்மானித்தேன். கோவிட் பொருளாதார நெருக்கடி காலங்களில் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக சொத்துக்களை இழந்தனர். சொத்து பெறுமதி வீழ்ச்சி கண்டது. நாம் இப்போது வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு வரும்போது அதன் நன்மைகளை சாதாரண மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க எம்மால் முடிந்த முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். சாதாரண மக்கள் பொருளாதார நெருக்கடியால் காணிகள், சொத்துக்கள், செல்வங்களை இழந்தனர். அதனால் காணி அனுமதி பத்திரம் கொண்டவர்களுக்கு காணி உறுதிகளை வழங்க தீர்மானித்தேன். இந்த வேலை திட்டத்துக்கு முன்பாக கோவிட் பொருளாதார நெருக்கடி காரணமாக இழக்கப்பட்ட சொத்து பெறுமதி உரிமைய திட்டத்தினால் மீண்டும் வலுவடையும். ஆசியாவில் எந்தவொரு நாடும் காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்கவில்லை. அதனால் நாம் பெரும் புரட்சி செய்திருக்கின்றோம். மேல் மாகாணத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிக்கும் 2,50,000 பேருக்கு வீட்டுரிமைகளை வழங்கியுள்ளோம். சாதாரண மக்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நியாயம் செய்திருக்கின்றோம். காணி உறுதிகளின் பெறுமதிகளை வடக்கு மக்களே அதிகமாக அறிவர். யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகள் புலிகளால் அபகரிக்கப்பட்டன. இராணுவம் முகாம்களுக்காக கையகப்படுத்தியது. தற்போது மக்களுக்கு காணிகளுக்கான நிரந்தர உரிமை கிடைப்பதால் மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழல் உருவாகும். உங்களுக்கு கிடைத்த காணிகளை விற்றுவிடாமல் அபிவிருத்தி செய்து இதிலிருந்து நல்ல பயன்களை பெறுமாறு கூறி வாழ்த்துகிறேன்.
ව්‍යාපාර නැති වුණා. ඉතින් මම බැලුවා එහෙම නිසා සාමාන්‍ය ජනතාවට විශේෂයෙන්ම බලපත්‍ර සියන අයටම සින්නක්කර අයිතිය ලබලා දෙන්න.
எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்களே, வடமாகாண ஆளுநர் அவர்களே, அமைச்சர் அவர்களே, சக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, உயர் அதிகாரிகளே, எனது அன்பார்ந்த மக்களே, உங்கள் எல்லோருக்கும் முதல் கண் நன்றி கலந்த வணக்கம். தயவுசெய்து சார் கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை கடமைக்கு மேலே டிரான்ஸ்லேட்டர் அம்மா அவர்களே, உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு மாகாணத்தின் விஜயத்தின் போது வவுனியாவில் வைத்து நாங்கள் அவரிடம் ஒரு கோரிக்கையை விடுத்தோம், மன்னாருக்கு வர வேண்டும் என்று. அந்த வகையிலே அவர் கேட்ட சில தினங்களிலே இங்கு வருகை தந்ததை உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஒரு நாட்டின் தலைவர் என்ற வகையிலே சில மனக்கிடக்கைகளை உங்களிடம் எடுத்துச் சொல்லலாம் என்று நான் விளைகிறேன். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், Mannar முல்லைத்தீவு இந்த இரண்டு பிரதேசங்களிலும் எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு தூதுவர்களோ எந்த ஒரு உயர் பதவி வகிப்பவர்களோ இங்கு வருகை தருவது குறைவு. அந்த வகையிலே இந்த அபிவிருத்தி என்பது எங்களுடைய பிரதேசத்திலே மிக குறைவாகத்தான் இருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். நான் உங்களிடம் ஒரு பார்த்த விடயம் என்னென்றால், நீங்கள் வவுனியாவிலிருந்து பேசுகின்ற போது எல்லாரும் யாழ்ப்பாணத்துக்கு போகிறார்கள், Mannar வவுனியா முல்லைத்தீவு வன்னிக்கு வந்து பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆதங்கத்தை ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆதங்கத்தை நீங்கள் சொன்னதன் பிரகாரம் நான் இங்கு சில விஷயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய வைத்தியசாலை இந்த எங்களுடைய மாவட்டத்தின் மிக ஒரு வைத்தியசாலை, தேசிய வைத்தியசாலை. ஆனால் நீங்கள் அங்கே சென்று பார்த்தீர்கள் என்றால் மிக மோசமான, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத வைத்தியசாலையாக இருக்கிறது. அண்மையிலே நான் ஆளுநர் அம்மாவுடைய முயற்சியின் காரணமாக இந்தியா 600 மில்லியன் ரூபாய்களை கொடுப்பதாக அறிந்து கொண்டோம். ஆனால் அது எந்த அளவிற்கு நடைமுறையில் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆகவே இந்த வைத்தியசாலையிலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் எங்களுடைய வைத்தியர்களும் தாதிமார்கள் உத்தியோகத்தர்கள் தங்களை அர்ப்பணித்து செயல்படுகின்ற ஒரு செயல்பாட்டை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கின்ற இடம் கூட பறவைகள் சரணாலயத்தினுடைய திணைக்களத்துக்கு சொந்தமானது என்று தான் நான் நினைக்கின்றேன். என்றால் Mannar மாவட்டம் முழுமையாக அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுடைய மக்கள் 3 பேருக்கு காவல் காக்க வேண்டி இருக்கிறது. ஒன்று குரங்கு, இன்னொன்று யானை, இன்னொன்று ஃபாரஸ்ட் வைல்ட் லைஃப். எப்பொழுது கல் நாட்டுவார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே எங்களுடைய பிரதேச செயலாளர்களால் மிக அர்ப்பணிப்போடு செயல்படுவதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். எங்களுடைய அரசு அதிபர் உட்பட செயல்படுவதை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். இங்கே பள்ளிமுனை கிராமத்திலே உங்களுடைய அனுசரணையோடு அந்த மக்கள் கடல் வெள்ளம் வத்திவிட்டால் தள்ளித்தான் தங்களுடைய போட்களை கொண்டு செல்ல முடியும். அந்த வகையில் உங்களுடைய அரசு காசு ஒதுக்கி அந்த ஓடை வெட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற போது அந்த மணலை இங்கே கரையிலே போடக்கூடாதென்று பிரச்சனை கொடுக்கிறார்கள். ஆகவே இந்த Mannar மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் ஒரு அழுத்தத்துக்குள்ளான ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த நாட்டின் தலைவர் என்ற ரீதியிலே இதிலே கவனம் செலுத்தி உங்களுடைய சிந்தனையிலே நான் நினைக்கின்றேன் இந்த ஏனையின் பாதி தான் கூடுதலாக கண் தெரியும் எல்லாருக்கும். ஆகவே நீங்கள் இந்த விஜயத்தை மேற்கொண்டதற்கு உண்மையிலே மனசார நாங்கள் பாராட்டி நிற்கின்றோம். அதை விட ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். இந்த எங்களுக்கு ஒரு கலாச்சார மண்டபம் இல்லை. ஒரு கூடுதலான ஆட்களை கொண்டு வந்து கூட்டத்தை நடத்துவதோ அல்லது என்ன செய்வதாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கலாச்சார மண்டபம் இல்லாத காரணத்தால் இப்படி ஒரு சின்ன மண்டபத்துக்குள்ளே கூட்டங்களை நடத்த வேண்டி இருக்கிறது. அவை ஜனாதிபதி அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் கையாளுவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையிலே Mannar, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே இந்த வைத்தியசாலை உட்பட அனைத்து அபிவிருத்திகளையும் செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர் மற்றும் இராணுவ போலீஸ் உயர் அதிகாரிகள் வந்திருக்கக்கூடிய உறவுகள், அன்புக்குரிய பிரதேச செயலாளர்கள் சகலருக்கும் இந்நேர வணக்கம். உங்களுக்கு தெரியும், இந்த நாடு ஒரு இருண்ட யுகத்துக்கு போய்கொண்டிருந்தது. தனியொரு மனிதனாக இந்த நாட்டை பொறுப்பெடுத்து இன்று காணி மற்றும் தமிழ் மக்களுடைய உரிமை பிரச்சனை தொடர்பாக பேசக்கூடிய அல்லது எம்மையெல்லாம் கூப்பிட்டு கலந்துரையாடக்கூடிய ஒரு ஜனாதிபதி அவர்கள் இன்று எமக்கு கிடைத்திருக்கின்றார். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மற்றும் அவரோடு பயணிக்கக்கூடிய எம்மை போன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, சகலரையும் அழைத்து நான் நினைக்கிறேன் ஒரு 3-4 தடவை தமிழ் மக்களுடைய உரிமை தொடர்பாக தீர்வு திட்டங்கள் தொடர்பாக தொடர்ந்தும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முனைப்பு காட்டி கொண்டு வரக்கூடிய எமது ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு உங்கள் சார்பாக, என் சார்பாக, கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மேன்மதிங்கிய ஜனாதிபதி அவர்கள் பல திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தாலும் அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய அல்லது மாகாண மாவட்ட மட்டங்களில் இருக்கக்கூடிய சகல அரச திணைக்கள அதிகாரிகளும் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மட்டும்தான் அவரது எண்ணத்தை நாம் சிறந்த முறையில் நடைமுறைப்படுத்த முடியும். உங்களுக்கு தெரியும், வன இலாகா தொடர்பாக யாருமே கை வைக்காத இந்த பிரச்சனையை மேன்மதிங்க ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டார் கையில். ஆனால் இன்று அதில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏனோ என்ன அழுத்தமோ அல்லது அவரது அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில அரச உயர் அதிகாரிகளின் அழுத்தமோ தெரியவில்லை, அந்த வேலை திட்டத்தில் பல இடர்பாடுகளை நாம் சந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக Mannar மாவட்டத்தில் வனவள திணைக்கள பிரச்சனைக்கு அப்பால் வன ஜீவராசிகள் திணைக்களம் மிகுந்த சிரமத்தை எமது ஏற்படுத்துகின்றது. கௌரவ ஆளுநர் அவர்கள் மேன்மதிங்க ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விடயத்தை கொண்டு சென்று எமது Mannar மாவட்ட மக்களுக்கான இந்த வனஜீவராசிகள் பிரச்சனையிலிருந்து எமது காணிகளை விடுவித்து தருமாறு அன்போடு கேட்டு இங்கு வந்திருக்கக்கூடிய வவுனியா Mannar உறவுகள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எமது மக்களின் வாழ்வாதார பிரச்சனை ஒன்றான இந்த காணி உறுதிகளை, அதாவது உரிமை நிகழ்ச்சிக்கூடாக காணி உறுதிகளை வழங்குவதற்காக எமது மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களே, அதேபோல் வடமாகாண கௌரவ ஆளுநர் அவர்களே மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான எனது நண்பர்களுமான கௌரவ அடைக்கலநாதன் அண்ணன் மற்றும் கௌரவ திலீபன் அவர்களே, அதே போல் இங்கே இருக்கின்ற வடமாகாண சபையின் பிரதம செயலாளர் உட்பட மாகாண சபையின் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்களே, அதே போல் அரசாங்க அதிபர் அவர்களே மற்றும் பிரதேச செயலாளர் உட்பட அனைத்து அரசு உயர் அதிகாரிகளே, அதே போல் மிக நீண்ட கனவுகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு கனவுகளாகவே போய்விடுமோ என்று பயந்து கொண்டு இருந்து இன்று எமது கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய இந்த உரிமைய நிகழ்ச்சி திட்டத்துக்கூடாக நன்மை பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே மற்றும் அதே போல் எமது இங்கிருக்கின்ற இராணுவ அதே போல் ஏனைய முப்படைகளின் பிரதம அதிகாரிகளே மற்றும் இருக்கின்ற அனைவருக்கும் எனக்கும் எல்லோருக்கும் பொதுவான சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உண்மையிலே எமது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எமது அழைப்பை ஏற்று, அதாவது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் கூறினோம், கடந்த 10 நாட்களுக்கு முதல் வடமாகாணத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று எமது மாவட்டத்துக்கு வரவில்லை என்று நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் சுட்டி காட்டி, இங்கே விசேடமான டிசிசி ஸ்பெஷல் டிசிசி ஒழுங்கு செய்கிறதோட இவ்வாறான ஒரு நிகழ்வை வைக்க வேண்டும் என்று முழு நாளும் ஒரு நாள் நிகழ்வாக எமது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து இங்கு பல நிகழ்ச்சி திட்டங்களில் கலந்து கொள்வது உண்மையிலேயே எமது மக்களுக்கு வழங்கிய ஒரு கௌரவம் என்ற அடிப்படையில் முதலாவது நான் எமது ஜனாதிபதி அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வரவேற்பை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், இங்கே நாங்கள் குறிப்பாக கூறுவதென்றால் மக்களுடைய இந்த காணி பிரச்சனை நாட்டில் என்ன நிகழ்வுகளை ஏற்படுத்தினது என்று காணி அதிகாரத்தை கேட்டு உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள் ஏற்பட்ட ஒவ்வொன்றும் கடந்த நாங்கள் ராஜாக்கள காலத்திலிருந்து எடுத்து பார்த்தால் இந்த காணியை ஒன்றை தாங்கள் பெறுவதற்காக எதையும் தியாகம் பண்ணக்கூடிய நிலைமைகளில் மக்கள் இருந்தார்கள். தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக கோரிக்கைகள் எங்களோட ஒவ்வொரு டிவிஷனுக்கு போனாலும் கோரிக்கை என்று இது சம்பந்தமான இந்த பிரச்சனைகளை எமது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மிகவும் ஒரு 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 கூற வேண்டும் ஒரு நுட்பமான முறையில் 20 லட்சம் பேருக்கு காணி வழங்கல், அதாவது அறுதி உறுதி காணி வழங்குகிற இந்த தேசிய நிகழ்ச்சி திட்டத்திற்கூடாக எங்கள் மக்களுடைய கனவுகளை நினைவாக்கியிருக்கிறார்கள் என்பதை தான் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த அடிப்படையில் இன்று கிட்டத்தட்ட Mannar மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட 100 பேருக்கு இந்த அறுதி உறுதி காணி பத்திரம் வழங்கப்படுகின்றது உரிமை நிகழ்ச்சி கூடாக. அதே போல் வவுனியா மாவட்டத்திற்கு உள்ள 300 பயனாளிகளுக்கு இன்று வழங்கப்படுகின்றது. இது நாங்கள் முதல் கூறியது போல எமது வன்னி மாவட்டத்தில் குறிப்பாக Mannar மாவட்டத்தில் 12,000 பேர் கொடுக்கிறதும், வவுனியா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 10,000 காணி உறுதிகள் கொடுக்கிறதாகவும், அதே மாதிரி முல்லைத்தீவு மாவட்டத்தில் 18,000 குடும்பங்களுக்கு இந்த காணி உருக்கிற நிகழ்வு இந்த திட்டத்துக்குள்ளாக நடைபெற இருக்கின்றது. அதுபோக ஆளணிகளை எமது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கூட்டி தருவதற்குரிய முயற்சி எடுத்து நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சிகள் எங்களுக்கு வெற்றி அளிக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட டபுளாக, இதை விட நாங்கள் டபுளாக சென்று எங்களோட உறுதிகளை வழங்கும் பொழுது பாரிய ஒரு எதிர்பார்ப்பு. யுத்தத்துக்கு பிறகு மக்கள் அவர்கள் ஆவணங்களை இழந்ததுக்கு பிறகு எதிர்பார்த்த அவ்வளவும் கிடைக்கின்றது. உண்மையிலே இந்த வகையில் நாங்கள் எமது ஜனாதிபதி அவர்களுடைய இவ்வாறான ஒவ்வொரு திட்டங்களும் தூர நோக்குகள் தான். நாங்கள் குறிப்பாக கூறுவதென்றால் எமது ஜனாதிபதி அவர்களை நாங்கள் ஜனாதிபதியாக ஆக்கும் பொழுதோடு நாங்கள் என்ன நினைத்தோம், எமது நாட்டுடைய பொருளாதாரம் இன்று வீழ்ந்து கிடக்கிறத உயர்த்தக்கூடிய ஒரு ஜனாதிபதி என்றால் நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டது எமது கௌரவ ஜனாதிபதி அவர்களைத்தான். அந்த எமது எண்ணம், அந்த எமது நாங்கள் நினைத்ததை இறைவன் உதவியோட மிகவும் அழகாக இன்று இவ்வாறான ஒரு உறுதிகளை வழங்குகிற நிகழ்வு. அதே போல் குறிப்பாக எமது மக்களுடைய எதிர்பார்ப்பான இந்த 85ஆம் மிகவும் யுத்தங்களால் மிகவும் நீண்ட காலமான இடம்பெயர்வுகளால் ஃபாரஸ்ட் என்று எந்த கடந்த கால அதிகாரிகளோட ஒத்துழைப்புகள் இல்லாமல் ஃபாரஸ்ட் என்று கெசட் பண்ணதோட விடுவிக்கிறக்கூடிய நிலைமைகள். அதே போல் பல பல மக்கள், அதாவது எமது ஜனாதிபதி அவர்கள் தனது எதிர்காலம் தேர்தலை நோக்கியான முடிவுகள் இல்லை, அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் நாட்டுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதோட நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று தான் எமது ஜனாதிபதி அவர்கள் முடிவுகள் எடுக்கின்றார்கள். நான் இங்கு அதை ஜனாதிபதி அவர்களுடைய சேவை வேலை திட்டங்களை சொல்கிறென்றால் இன்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குறுகிய நேரமும் மிகவும் நேர பளுவோடு எமது மாவட்டத்துக்கு வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் குறித்த நேரத்தில் அனைத்து நிகழ்ச்சிகளையும் முடிக்க இருக்கின்றதால் இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதற்காக செய்கின்றோம்? உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் தான் எமது ஜனாதிபதி அவர்கள் செய்கின்றார்கள். பலர் பல கருத்துக்களை கூறலாம், பலர் பல கருத்துக்களை கூறலாம், அதெல்லாம் அரசியல் சார்ந்த கருத்துக்களாக தான் இருக்குமே தவிர எமது ஜனாதிபதி அவர்கள் நாட்டுடைய முன்னேற்றம், மக்களுடைய முன்னேற்றத்துக்காக தான் அனைத்து சேவைகளையும் செய்கின்றார்கள். நாங்கள் அதற்குரிய நன்றி கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலகட்டத்தில் அவர்களுக்கு நாங்கள் செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் இந்த இடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். பலர் பலது கூறலாம். எமது ஜனாதிபதி வந்து அவர் தொடர்ச்சியாக ஜனாதிபதி அவர்களாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு பெரிய திட்டங்கள், அதாவது நமக்கு கூடுதலாக தேவைப்படுற தலைமன்னார் பெரிய சேவை ஒன்றிருக்கின்றது. அதே போல் எமது இந்த பகுதிகளுக்குரிய டூரிசம்ங்கிற அடிப்படையில் ஒரு பாரிய திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கும் அந்த செயல் திட்டங்களை செயல்படுத்தும் விதமாக மீண்டும் அவருக்கு அதிகாரத்தை கொடுக்கும் விதமாக அந்த தேவையான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு இந்த மீண்டும் எமது ஜனாதிபதி எமது வடமாகாணம் மேலே மிகவும் வட மாகாணம் மேலே மிகவும் அக்கறையாக உள்ளவர்கள். அதிலேயும் குறிப்பாக எனது அனைத்து மாவட்டங்கள், வடமாகாணம் என்றாலே அனைத்து மாவட்டங்கள் மேலேயும் அக்கறையுடையவர் என்ற அடிப்படையில் கூடுதலான விஜயங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவருடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அளிக்க வேண்டும் என்று இறைவனத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்தமைக்கு மீண்டும் எனது நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.
மக்களுக்கு இது ஒரு நல்ல மெசேஜ். இலங்கையிலே 5 மில்லியன் குடும்பங்கள் இருக்கிற இந்த நாட்டிலே 2 மில்லியன் குடும்பங்களுக்கு அவர்களுக்கான காணி பத்திரங்களை உங்களுக்கே உரிமையாக்குகின்ற, அதாவது ஃப்ரீ ஹோல்டு டீட் உங்களுக்கே உரிமையாக்குகின்ற ஒரு நடவடிக்கையின் காரணமாக எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் 4வது முறையாக இந்த மாகாணத்துக்கு வந்திருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் 9,000க்கு மேற்பட்ட காணி உறுதிகளை அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஏறக்குறைய 40,000 உறுதிகள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த வடமாகாண மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய உறுதிகளை வழங்குவதற்கான செயல்பாடுகளில் இருக்கின்ற தடைகள் சம்பந்தமாக நான் எதிர்வரும் வாரத்திலே என்னுடைய பிரதேச செயலாளர்களோடு கலந்துரையாட இருக்கின்றோம். அதற்கு பின்னர் அந்த பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதியின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருவோம். எனவே இந்த இலக்கை அடைவதற்காக நாங்கள் எல்லோரும் உங்களோடு பயணிக்க இருக்கின்றோம். மக்களாகிய நீங்கள் இன்று இங்கு வந்திருக்கின்றவர்கள் உங்கள் உறவுகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்கள் கையிலே வைத்திருக்கின்ற அதாவது காணி பெர்மிட்டாக இருந்தால் என்ன, பத்திரங்களாக இருந்தால் என்ன, அவற்றை தாமதியாமல் அரச உத்தியோகத்தர்களிடம், காணி உத்தியோகத்தர்களிடமோ அல்லது கிராம சேவையாளர்களிடமோ கையளிக்கும்படி, அவ்விதம் கையளிக்கும் போது அவர்களுக்கான இந்த உறுதி பத்திரங்களை அவர்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த செய்தியை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான தாழ்மையான கோரிக்கை. அதோடு இதனூடாக நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கும் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இது அவருடைய கனவு திட்டமாக இருக்கின்ற இந்த மக்கள் தங்களுடைய காணிகளுக்கு அவர்களே உரிமையாளர்களாக நீங்களே இந்த நாட்டின் காணிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்ற அவருடைய கனவு திட்டத்தை நாங்கள் முழுமையாக்குவதற்கு நீங்களும் இந்த திட்டத்தின் பங்குதாரர்களாக இருப்பீர்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே இதிலே கடுமையாக உழைத்திருக்கின்ற என்னுடைய மாகாண சபையின் ஆணையாளர் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும், அதே போல அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், அவர்களை சார்ந்த அனைத்து வெளிக்கள உத்தியோகத்தர்களையும் இந்த நேரத்திலே நான் மிகுந்த நன்றியை கூறிக்கொள்ளுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி, once again we are grateful, we are honored by the visit of our Excellency the President, and thank